பத்து பத்து இருபது இருபத்தி நாலு இருபத்தி நாலாவது நாள். ஏய், நான் என்ன பேசுறது, டெய்லியும் அதே தான். என்னை அப்படியே மனசு போட்டு உறுத்துது. நான் பண்ணாதனா கூட பரவாயில்ல, அவர் இறக்காத முன்னதுலேருந்து அவர் மேலே ஒரு பற்றா ரொம்ப இருந்தேன். அது என்னன்னே தெரியல, இவர் மேலே ஒரு பைத்தியம்னே சொல்லலாம். நீ நீங்கள் எல்லா உலகமே நேசித்த தலைவர் இவர். இவர் இவர் மனசில் யாருமே இல்லாத இல்லை. அதனால் இன்றைக்கி இவர் நம்ம விட்டு ரொம்ப தூரமாக போயிட்டார். அரசாங்கத்துலேருந்தும் சரி, இந்தியாவிலேருந்தும் சரி, மக்கள் மனசுலேருந்து எங்கேயோ போயிட்டார். எங்கேயோ கொண்டு போய் நம்ம வச்சுட்டோம். அவர் கொண்டாந்து நம்ம இன்னும் இனிமேல் கொண்டாடுறது ரொம்ப கஷ்டம். நம்ம பிள்ளைங்க இது கொஞ்ச நாள் என்னாச்சும் அதோட ஞாபகத்தில் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இவரோட இவரோட வரலாறுலாம் நம்ம இடத்துல இது கொண்டாடணும். நம்ம பயங்கரமாக கொண்டாடணும். அவங்க கொண்டாடுவாங்க பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் கழித்து எப்பயோ கொண்டாடுவாங்க. அது கேட்கறதுக்கு நாதி இல்லை. இவரை இவர் சொல்லி அது கேட்கறதுக்கு ஒருத்தன் கூட கிடையாது, ஒருத்தர் கூட இல்லை. இன்னைக்கு ஒம்பது வருஷம் ஆகி போச்சு. ஒரு எதுலேயுமே வரலன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள். அவன் என்னென்னமோ டிக்கா போகிறோம், யூடியூப் போகிறோமோ அதெல்லாம் போகிறோம், சும்மா லட்சக்கணக்கில் லைக் வாங்குறானுங்க, பண்ணுறானுங்க. உங்களுக்காக யாருமே இல்லைடா, நான் ஒண்டி தான் இருக்கிறேன். எல்லாமே இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. நான் அதை வேறு மாதிரி கொண்டு போகிறேன். அரசாங்கம் பெருசாக வச்சு கொண்டு போகிறேன். மோடியிலேருந்து மோடியை திரும்பி பார்க்குற அளவுக்கு நான் இப்போ பேட்டி கொடுக்கலான்னு இருக்கிறேன். அது வந்து பத்திரிக்கையாளர், இந்த சின்ன சின்ன சேனலுக்காரர் உங்கள்கிட்ட தான் இருக்குது. அதனால் ரொம்ப தவறு ரொம்ப தவறாக நடந்துட்டு இருக்குது. கணக்கு பற்றி இருபத்தி நாலு நாள் ஆகி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. எப்படி இதை கொண்டு போய் சேர்த்துறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் அந்த சாமி தான் கும்பிட முடியுமான்னு தெரியல. இந்த எழுபத்தெட்டு நாள் சாமி தான் கும்பிடுவான்னு தெரியல. நான் என் பிள்ளைங்க ட்ரைனிங் கொடுக்கலான்னு பார்த்தேன். ஏதோ ஒன்று பண்ணோம்னா எனக்கு கொஞ்சம் பட்சம் நினச்சாவே இந்த ட்ரஸ்ட்டு கொஞ்சம் இது பண்ணும், பிள்ளைங்களுக்கு சைக்கிள் வாங்கி இது பண்ணும். என்னை வந்து என்னை ஒரு ஒரு நல்ல விஷயம் பண்ணோம்னா எனக்கு ரொம்ப மொ மொட்டைக்கடி போட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்கு இது பண்ணவே முடியல.
அதுக்காக தொழிலுங்கிறதுனால என்னை தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, தடங்கள் பண்ணிக்கிட்டே இருக்குது. எப்படி நான் போய் சேர்த்தேன்னே தெரியல. ஒரு தான் சப்போர்ட்டாக இருங்க, அந்த ஒரு தரம் போயிட்டு வந்துடுறேன். ஒரு தான் இருங்க, ஒரு கோடி கண்டிப்பாக இதை ஒரு கோடி நிறைவேற்றிடலாம். தயவு செஞ்சு கேட்குறேன், ஒரு தான் சப்போர்ட் ஃபுல்லாக ஆதரவாக இருங்க. எல்லாத்துலேயும் கொடுங்க கொடுங்கப்பா. யார் கேட்குறேன்? எனக்காக கேட்குறேன். அப்போல்லாம் இந்த எத்தனாயிரம் கிலோமீட்டர் நான் போயிருக்கிறேன், உங்களை கேட்டு நான் போயிருந்தேன். இன்றைக்கி இதுதான், இன்றைக்கி இது இப்படி பண்ணால் மட்டும்தான் நாலு பேருக்கு தெரியுது. தெரியறதுக்கு வழி இல்லை, பண்ணால் தான் தெரியுது இங்கே ஒன்று இருக்குதா நடக்குதா அப்படின்னு தெரியும். இருபத்தி மூணு நாலு நாளாக கும்பிட்டுட்டு இருக்கிறேன், உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எழுபத்தெட்டு நாள் உங்களால் சாமி கும்பிட முடியுமா? இந்த கோயில் நசம் டெய்லியும் கும்பிட முடியுமா? டெய்லியும் கும்பிட்றேன் கும்பிட்றேன். இருபத்தெட்டு இருபத்தி நாலு நாள் வந்துட்டேன்ல, இன்னும் எத்தனை நாள் இருக்குது? இன்னும் அறுபது நாள் வந்துருச்சு. இருபத்தெட்டு ஐம்பது நாள் தான் இருக்குது. இன்னும் ஐம்பது நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே நான் ஏதோ ஒன்று பண்ணணும். எல்லாம் மோடியிலேருந்து இப்போ நான் பாரத பிரதமர் வந்து நாடே திரும்பி பார்க்கணும், ஏன் அவர் கண்டுக்கல அப்படின்னு. அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏதோ ஒன்று பண்ணுங்கள், நல்ல விஷயம் ஏதோ ஒன்று பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.